இன்றைய உலகில நீருக்கு அடிப்படையாக அதிகமாக உட்கொள்ளும் பானம் தேநீர். காலையில் எழுந்தவுடன் அந்த நாளுக்கான ஆரம்பம் ஒரு கோப்பை தேநீர். மாலை நேர இடைவெளிக்கு ஒரு கோப்பை தேநீர், தலைவலி என்றால் ஒரு கோப்பை தேநீர், விருந்தினர் வருகை என்றால் தேநீர், இரவு நேர விழித்திருப்புகளுக்கு துணை செய்வதும் ஒரு கோப்பை தேநீர். இவ்வாறு வெவ்வேறு சேர்மானங்களுடனான தேநீர் நம்மில் பலரது வாழ்க்கையுடன் நீண்ட நாட்களாக பயணம் செய்த வண்ணம்தான் இருந்து கொண்டிருக்கு. இந்த தேநீருடைய தாயகம் எது? ஏன் இது இந்த அளவுக்கு மக்களிடையே பிரபல்யம் அடைந்திருக்கு? இந்த கேள்விக்கான விளக்கத்தை நாம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இன்றைய உலகில மாபெரும் மக்கள் தொகையை தன்வசம் பேணி வரும் நாடுதான் சீனா. சீனா தான் தேயிலையை முதன் முதலில் பயிர் செய்த நாடாக அடையாளம் காணப்படுகிறது. சீன புராணங்களின்படி விவசாயத்தை உலகத்திற்கு வெளிப்படுத்திய முதலாவதும் தெய்வீகமானவருமான விவசாயி ஷென்னோங் ஒரு நாள் கானகத்துல உண்ணக்கூடிய பச்சை தாவரங்களை கண்டறியும் நோக்குடன் செயற்பட்டு கொண்டிருந்த போது தவறான தாவரங்களை உண்டு எழுபத்தி இரண்டு முறை பாதிப்படைஞ்சாங்களாம். ஆனா அந்த தாவர விஷங்கள் ஷென்யோங்க முழுவதுமா பாதிக்கிறதுக்கு முன்னால காற்றில பறந்து வந்த ஒரு இலி ஒன்று அவரது வாயில விழுந்திருக்கு. அதனை உண்டதும் ஷென்யோங்குக்கு தங்கியிருந்த விஷங்கள் எல்லாமே சீலிழந்து போயிற்று. இவ்வாறே உலகின் முதல் விவசாயி தேயிலையை கண்டறிந்தார். இந்த புராண கதைகள் உண்மையாக இல்லாமல் போயினும் அந்த காலத்துல சீனர்கள் தேயிலைய மருத்துவ நோக்கத்துக்காக பயன்படுத்தினாங்கன்னு சொல்லப்படுது. இன்றைய உலகில தேநீருக்கான கேள்வி அதிகரித்து இருக்கிறதுக்கான காரணம் ஆயிரத்து அறுநூறுகளில தேநீர் ஐரோப்பிய கலாச்சாரத்துல ஏற்படுத்திய தாக்கம்தான். முதன் முதலில் ஐரோப்பிய மதத்துறவிகள் மூலமே தேயிலையின் அறிமுகத்தை மேற்கு நாடுகள் கண்டன. பிறகு ஐரோப்பிய நாடுகள் தாமாகவே சீனாவுடன் தேயிலை வர்த்தகத்தை நடாத்திருந்துச்சு. கிழக்குலக வர்த்தகத்தின் ஆரம்ப சக்தியாக பிரமித்தவர்கள்தான் டச்சுக்காரர்களே. இவர்கள்தான் முதன் முதலில் ஐரோப்பிய தேயிலை வியாபாரிகள். கிபி ஆயிரத்தி அறுநூற்று ஐம்பத்தி எட்டில் முதன்முறையாக டச்சுக்காரர்கள் லண்டனில் தேயிலையை விற்றாங்களாம். அப்போது தேயிலைக்கு வழங்கப்பட்ட விளம்பரப்படுத்தல அதன் மருத்துவ ரீதியான பயன்களே அதிகமாக இருந்துச்சு. டச்சுக்காரர்களின் வியாபாரத்தின் விளைவாக ஐரோப்பாவின் சில பகுதிகளில தேயிலைக்கான சந்தைகள் உருவான போதிலும் பாரிய அளவு முன்னேற்றங்கள் எதுவும் உருவாகவில்லை. ஆயிரத்து எண்ணூறுகளின் மத்திய காலம் வரையில் உலகில் தேயிலைக்கான பிரதான ஏகபோக உற்பத்தியாளர்களாக இருந்தது சீனர்களே. பொதுவாகவே வெளிநாட்டவர்களை சற்று அவதானத்துடனேயே நெருங்குவது சீனர்களின் வழக்கம். மேலும் தங்களுடைய கலாச்சாரத்தை பேணுவதில் அதிகம் அக்கறை கொண்டவங்க. எனவே ஐரோப்பியர்களால சீனாவுடன் வர்த்தகத்தை பேண முடிந்ததை தவிர தேயிலை உற்பத்தி பற்றிய எந்த விதமான தகவலையும் பெற முடியவில்லை. ஐரோப்பாவில் ஏகத்திற்கு தேயிலைக்கான கேள்வி உயர்ந்து வந்தது. வர்த்தக போட்டியும் உயர்ந்த வண்ணம் போக சீனாவுக்கு அதிகளவு வெள்ளிக்காசுகள் செலுத்தியே தேயிலையை வாங்க வேண்டிய நிலை ஏற்பட்டதோட பிரித்தானியாவில வெள்ளிக்கான தட்டுப்பாடும் உருவானது. அந்த காலத்துல இந்தியாவின் பெரும்பகுதிகளில பிரித்தானிய கிழக்கிந்திய கம்பெனிகள் இருந்தது. வெள்ளிக்கான தட்டுப்பாட்டை சமப்படுத்தும் வகையில பிரித்தானியா சீனாவுடன் ஒரு உடன்படிக்கையை மேற்கொண்டிருந்துச்சு. அதன்படி தேயிலைக்கு பதிலாக ஓபியம் என்ற வங்காளத்து போதைச் செடி பரிமாற்றப்பட்டது. ஆரம்பத்துல எல்லாமே சுமூகமாக சென்றாலும் சிறிது காலத்திலேயே சீன மக்கள் ஓபியத்திற்கு அடிமையாயிட்டாங்க. நிலைமை கைமீறி போறதுக்குள்ள மக்களுக்காக எண்ணிய சீனாவின் சின் அரசு பிரித்தானியாவின் ஓபியத்தை தடை செய்ததுடன் சீன துறைகளில் நின்ற ஓபிய படகுகளை அழித்தது. சின் அரசின் இந்த அதிரடியான செயல்பாடு சீனாவுக்கும் பிரித்தானியாவுக்கும் இடையில மூன்று போர்கள் நடைபெற காரணமாய் இருந்துச்சு. ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தொன்பதுல இருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி இரண்டு வரையில் நடந்த இந்த ஓபிய போர்களின் இறுதியில பிரித்தானியா வெற்றி பெற்றதுடன் ஹாங்காங் துறைமுகத்தை தன்னுடைய காலனிக்குள்ள கொண்டு வந்துச்சு. அதை தொடர்ந்து சீனாவுடன் இருந்த வர்த்தக தொடர்புகளில அதீத கெடுபிடிகளும் ஏற்பட்டிருந்துச்சு. பிரித்தானியா எத்தனையோ முயற்சிகளை செய்த போதிலும் சீனாவிடமிருந்து தேயிலை விதைகளையோ அதை பயிர் செய்யும் கலைகளையோ அறிய முடியவில்லை. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி மூன்றில் ஆங்கிலேயரான மேஜர் ராபர்ட் புரூஸ் இந்தியாவின் அல்லாமிஸ் காட்டு தேயிலை பயிர்களை மக்கள் பயன்படுத்துவதாக கண்டறிந்தார். எனினும் அதனை சீனாவின் தேயிலைக்கு பதிலாக பயிரிடுவதற்கு பிரித்தானியா முன்வரவில்லை. எனவே தந்திரோபாயம் ஒன்றை கையாள முடிவெடுத்தது பிரித்தானியா. ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி இரண்டில் தாவரவியல் அறிஞரான ராபர்ட் போர்சூன் என்பவரை சீனாவுக்குள் ரகசிய உளவாளியாக அனுப்பினர். சில வருட முயற்சிக்கு பின்னர் தரமான தேயிலை விதைகள், கன்றுகள் மற்றும் தேர்ச்சிமிக்க எண்பது தேயிலை விவசாயிகளுடன் இந்தியாவிற்கு திரும்பினார். இந்தியாவின் டார்ஜிலிங் பகுதியில் முதல் தேயிலை பயிற்சிகையை பரிசோதித்த பிரித்தானியா வெற்றியடைந்தது. இதைத் தொடர்ந்து நீலகிரி உள்ளிட்ட இந்தியாவின் சில பகுதிகளிலும் இலங்கையின் மலைநாட்டிலும் கொஞ்சாவிலும் பாரிய தேயிலை தோட்டங்கள் உருவாக்க ஆரம்பித்ததும் சீனாவின் தேயிலை ஏகாதிபத்தியமும் முடிவுக்கு வந்தது. இலங்கையின் மிக ஆரம்பகால பெருந்தோட்ட பயிற்சியானது கருவா. இது ஒல்லாந்தர் காலத்திலேயே அதிகளவு நடைபெற்று வந்தது. எனினும் காலப்போக்கில் இந்தியாவின் கட்டுப்பாடு பிரித்தானியாவின் கைவசம் வந்ததும் கருவாவிற்கு பதிலாக கோப்பி பயிற்சிகை இலங்கையில் வலுப்பெற்றது. எனினும் ஆயிரத்தி எண்ணூறுகளின் இறுதியில் இலங்கையில் கோப்பி பயிர்களுக்கு ஏற்பட்ட இலை தொற்றால் பெருமளவு கோப்பி பயிற்சிகை அழிந்தன. அதைத் தொடர்ந்து கோப்பிகளுக்கு பதிலீடாக கொக்கோ முதலியவற்றை பயிரிட்ட போது அவைகளும் குறித்த இலை தொற்றுக்கு உள்ளாகின. ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதில் கோப்பி பயிற்சிகையில் ஈடுபட்டிருந்த முதலாளிகள் ஒருமனதாக ஒரு புதிய பயிற்சிகைக்கு மாறினர். அப்பயிர்தான் தேயிலை.
ஆயிரத்து எண்ணூற்றி இருபத்தி நான்கிலிருந்தே இந்தியாவின் அசாம் மற்றும் கல்கத்தாவில் இருந்து கொண்டுவரப்பட்ட காட்டு தேயிலை பயிற்சியை பேராதனை பூங்காவில் நடப்பட்ட போதிலும் ஆயிரத்து எண்ணூற்றி அறுபதிலேயே முதலாவது வர்த்தக நோக்க பயிற்சிகைக்காக தேயிலை பயிரிடப்பட்டது. கண்டி மாவட்டத்தில் லுல்கந்துர பகுதியில் ஜேம்ஸ் டெய்லர் என்னும் ஆங்கிலேயரே இதனை செயற்படுத்தினார். பத்தொன்பது ஏக்கர் நிலப்பரப்பில் உருவான இந்த தோட்டத்தில் இருந்து ஆயிரத்து எண்ணூற்றி எழுபத்தி மூன்றில் சுமார் பத்து கிலோகிராம் தேயிலை லண்டன் நகரத்தை அடைந்தது. இலங்கை தேயிலைக்கான மதிப்பு அதிகரிக்கவே ஆயிரத்து எண்ணூற்றி தொன்னூற்றி ஒன்பது அளவில் இலங்கை முழுவதிலும் சுமார் நான்கு லட்சம் ஏக்கர் தேயிலை தோட்டங்கள் உருவானது. நேரடியாகவோ மறைமுகமாகவோ இன்றைய நாளில் ஒரு மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தேயிலை உற்பத்தியில் தொடர்பு கொண்டுள்ளனர். இலங்கையின் சிங்கள மக்கள் தேயிலை பயிற்சியில் ஆர்வம் இல்லாமல் இருந்தபடியால் குறைந்த ஊதியத்தில் இந்தியாவிலிருந்து பல தமிழர்கள் இலங்கைக்கு பல்வேறு காலகட்டத்தில் குடியமர்த்தப்பட்டனர். தேயிலை தோட்ட வரலாற்றுக்கு முன்பே சுமார் ஒரு லட்சம் தொழிலாளர்கள் இவ்வாறு குடியமர்த்தப்பட்டார்கள். இருந்தாலும் அவர்களுக்கு இன்றளவும் கூட நியாயமான ஊதியம் கிடைக்கப்பெறவில்லை. இலங்கையின் தேயிலை உற்பத்தியானது உலகளவில் நல்ல வரவேற்பு பெற்றிருப்பதனால் நாட்டின் மொத்த தேசிய வருமானத்திற்கு கணிசமான அளவு பங்களிப்பு செய்கிறது. இலங்கையின் பிரதான தேயிலை ஏற்றுமதி நாடுகளாக இருப்பவை வடக்கு ஆசிய நாடுகளும் மேற்கு ஆசிய நாடுகளுமே. நாட்டின் மொத்த ஏற்றுமதியில் சுமார் ஐம்பத்தெட்டு சதவீதம் இந்த பகுதிகளுக்கே செல்கின்றன. உலகில் பல்வேறு மக்கள் தொகுதிகளால் அருந்தப்படும் இந்த தேநீர் இடத்திற்கு இடம் வேறுபட்ட செயல்முறைகளில் பரிமாறப்படுகிறது. நேபாளத்தில் உப்பும் ஜெக்மாட்டில் பாலுடனும் பரிமாறப்படும் அதே நேரத்தில் இந்தியாவில் இஞ்சி, ஏலக்காய் மற்றும் கருவா போன்ற வாசனை திரவியங்களுடன் தேநீர் தயாரிக்கப்படுது. இத்தனை ஆர்வத்துடன் மக்கள் தேநீரை அருந்துறதுக்கு நல்ல பயன்களும் இருக்கத்தான் செய்யுது. சராசரியாக நாளொன்றுக்கு இரண்டு தொடக்கம் மூன்று கோப்பை தேநீர் அருந்தும் பழக்கம் கொண்டவர்களுக்கு மன அழுத்தம், பக்கவாதம் மற்றும் இதய நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்பு தேநீர் அருந்தாதவர்களுடன் ஒப்பிடும்போது குறைவாகத்தான் இருக்கும். ஆக மொத்தத்தில் தேநீர் அருந்துவது ஒரு சிறந்த பழக்கமாகும்.